மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. இப்போ வந்து நம்ம நிறைய சினிமா செய்திகளை பேசுறதை விட்டுட்டு அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கே தெரியும். ஏன்னா இப்போ வந்து தேர்தல் காலம் அப்படின்றதுனால பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்தோம்னா அது கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சினிமா செய்திகளை குறைத்து கொண்டு அரசியல் செய்திகளுக்குள்ள நான் நிறைய பேசுறேன். அதுவும் குறிப்பா வந்து நமக்கு கிடைக்கிற தகவல், நடக்கிற தகவல், நடக்கலாம் என்று பேசப்படுகிற தகவலை தான் நம்ம வந்து பதிவு பண்றோம். இதுல யாரும் யார் மீதும் எந்த காழ்ப்புணர்ச்சியோ வன்மம் வைத்தோ பேசுவதில்லை என்று முதல்லயே டிஸ்கிளைமர் போட்டு தெளிவுபடுத்துறேன் நான். அப்புறம் குறிப்பா தேமுதிக பத்தி பேச ஆரம்பிச்சாலே உடனே கீழே நிறைய கமெண்ட், என்ன நண்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து தப்பா பேசாதீங்க தேமுதிகவை பத்தி, விஜயகாந்த் பத்தி தப்பா பேசாதீங்க, அன்னியார் பத்தி தப்பா பேசாதீங்க அப்படின்னு நிறைய கமெண்ட். அப்புறம் ஆபாச அர்ச்சனைகளும் சில பேர் பண்றாங்க. அதை பத்தி வருத்தம் இல்லைங்க. நீங்க வந்து கண்ணாடி பார்த்து நீங்க என்ன பேசுறீங்க அது உங்களுக்கே சேரும் அப்படின்றதான் நான் எப்பவுமே சொல்றது. உங்களுக்குன்னு இல்லை, பொதுவாகவே ஜென்ரலா என்னுடைய கமெண்ட்டுக்கு, என்னுடைய பேச்சுக்கு அடிக்கிற கமெண்ட் இல்லை. நீங்க யார் பேச்சு கீழே போய் கமெண்ட் அடிச்சாலும் உங்களை நீங்களே திட்டிக்கிற கதை தான் அது. அப்புறம் நான் எந்த இடத்திலும் தேமுதிகவை தவறாக பேசவே இல்லை, நடக்கிறத சொல்றேன். அவங்களுக்கு இன்னைக்கு அங்கீகாரத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது நீங்க அந்நியார்னு சொல்லலாம், நீங்க உங்களுடைய கடவுள்னு சொல்லிக்கலாம், நீங்க என்ன வேணா சொல்லலாம். நான் செய்தியாளர், என்ன நடக்குதோ அது பிரேமலதாவை பிரேமலதான்னு தான் சொல்ல முடியும், நான் அந்நியார்னு சொல்ல முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. ரெண்டாவது வந்து நீங்க சொல்ற மாதிரியே நான் சொல்லணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். அதாவது தேமுதிக தொண்டர்களுக்கு சொல்றது, அவங்க வந்து உடனே சில நேரங்கள்ல வந்து கொஞ்சம் கடுமை காட்டுறது, ஒரு மாதிரி தேவையில்லாத வார்த்தைகள் பேசுறது, இந்த போன்ல பேசுறது, அப்புறம் ஆடியோ அனுப்புறது, இதெல்லாம் வந்து நீங்க வந்து நல்லதுக்கு இல்லை. ஏன்னா இது எல்லாம் பொது வெளியில அப்படியே தூக்கி போட்டோம்னா உங்க மானம் தான் போகும். நான் அப்படி செய்வதை விரும்புவதில்லை. ஓகே, எனிவே, ஏன்னா இன்னைக்கும் சொல்றேன், நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்கும் தேமுதிக ஏன் முடிவெடுக்க தயங்குதுன்னா, ஆட்டம் காட்டுதுன்னா, அவங்களுக்கு வேண்டும் அங்கீகாரம். அங்கீகாரம் பெறணும்னா குறைந்தபட்சம் 8 தொகுதியில் வென்றே ஆக வேண்டிய கட்டாயம். 8 தொகுதியில் ஜெயிக்கலைன்னா தேமுதிக கட்சி இருக்காது. அதான் உண்மை. இந்த உண்மையை சொன்னா உங்களுக்கு குத்துதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? கண்டிப்பா நீங்க வந்து உங்க கட்சியை காப்பாத்தணும்னா 8 தொகுதி ஜெயிக்கணும்ப்பா. உங்க சின்னத்தை காப்பாத்தணும்னா 8 தொகுதி ஜெயிச்சு ஆகணும். அதுக்கு யார் சீட்டு கொடுப்பாங்களோ அங்க போய் தான் ஆகணும். நீங்க பேரம் பேசித்தான் ஆகணும். ஏன்னா உங்க சூழ்நிலை அது. நீங்க என்னமோ இப்போதான் புதுசா நீங்க பேசுற மாதிரி விஜயகாந்த் வந்து அவர் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கும்போது யாரும் இந்த குற்றச்சாட்டை வைக்கல, தேமுதிக பத்தி பேரம் பேசுகிற குற்றச்சாட்டை வைக்கல. எப்ப அவர் உடல்நல குறைவு ஏற்படுதோ, அவருடைய மனைவியாக பிரேமலதாவும் மச்சான் சுதீஷும் கட்சிக்குள்ள வந்தாங்களோ அன்னையில இருந்தே அந்த கட்சி மீதான பேரம் பேசுகிற பேச்சு வெளிப்படையா பேச ஆரம்பிச்சாங்க எல்லாருமே. அது இல்லைன்னு யாரும் மறுக்கவே முடியாது. அதான் உண்மை. இன்னைக்கு கட்சி வந்து இவ்வளவு தூரம் மோசமானதுக்கு அதுதான் காரணம். இப்ப கொஞ்சம் வளர்ந்துருக்கு. எப்படி வளர்ந்துருக்குன்னா, விஜய பிரபாகரன் கொஞ்சம் தலையெடுத்திருக்காரு. அவர் வந்த உடனே சில மாற்றங்கள், கொஞ்சம் நிறைய விஷயங்கள், யங்ஸ்டர் புது ரத்தம் உள்ள வந்த உடனே அந்த ரசிகர்களுக்கு அந்த தொண்டர்களுக்கு ஒரு பலம் இருக்கு. எப்படினாலும் கட்சியை வந்து விஜய பிரபாகரன் காப்பாத்திடுவாரு. அந்த நம்பிக்கை வந்ததனோட அடிப்படை தான் கடலூர் கூட்டத்துல ஒரு நல்ல கூட்டத்தை காட்டினாங்க.
இதெல்லாம் அந்த கட்சிக்கு வளர்ச்சி, அதையும் நம்ம குறிப்பிடுறோம். அப்ப இந்த குறிப்பிட்ட இதை மட்டும் நம்ம சொன்னா சந்தோஷப்படுறீங்க, அவர்கள் இருக்கிற டெக்னிக்கல் ப்ராப்ளத்தை சொன்னா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? ஆக இன்னைக்குள்ள நிலைமை தேமுதிக காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் குறைந்தது 8 தொகுதிக்கு மேல் ஜெயிக்கணும். அதை போக்கஸ் பண்றதை விட்டுட்டு சுதீஷுக்கு எப்படியாவது எம்பி சீட் வாங்கிடணும், ராஜ்யசபா சீட் வாங்கிடணும்னு இவர்கள் அந்த கண்டிஷன் போடுறது தான் இப்போ கூட்டணி முடிவாகாமல் இருக்கிறதுக்கு பிரச்சனை. ராஜ்யசபா சீட்டு தருவதற்கு திமுக ஒத்துக்கொள்ளவில்லை. அதிமுக ராஜ்யசபா சீட்டு தர்றேன்றாங்க, ஆனால் இடங்கள் 6 தான் தருவேன்றாங்க. 6 இடங்கள் மட்டும்தான் தரப்படும். பணம் தர்றதுலயும் இவங்க கேட்கிற தொகை தர முடியாதுன்ட்டாங்க. இதெல்லாம் இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா எல்லாம் அங்கிருந்து அவர்களாக பரப்பி விடுறாங்க. நல்லா புரிஞ்சுங்களேன், என்னைக்குமே ஒரு கட்சி ஒரு விஷயத்தை பேசுகிறதுனா ஒத்து போயிட்டா சொல்ல மாட்டாங்க எங்கேயும் வெளிப்படையா, அப்படியே அதை கமுக்கமா அமுக்கிடுவாங்க. அவங்க ஒத்து வரமாட்டேங்கிறாங்கன்னு சொன்னா இவர்களாக இவர்களுக்கு இருக்கிற மீடியா பலத்தின் மூலமாக வெளியே செய்திகளை கசிய விடுவாங்க. எப்படின்னு தெரியுமா? இப்ப சிபிஐல வந்து விஜய் கிட்ட விசாரணை பண்றாங்க. சிபிஐ கிட்ட விசாரணை பண்ற அதிகாரிகளுக்கும் விஜய்க்கு மட்டும்தான் அந்த தகவல் தெரியும். அது எப்படி ஊடகங்களுக்கு வெளியே வந்தது அப்படின்னா அங்குள்ள அதிகாரிகளே அவர்களுக்கு வேண்டிய தகவலை மட்டும் விஜய் மீது தவறான தகவல்னு சொல்லப்படாமல் நிஜம் இதுதாங்க நடந்துகிட்டு இருக்கு, நீங்க கற்பனையா பேசாதீங்க, இதெல்லாம் நாங்க கேட்டோம்னு அவங்களே ஒரு சொல்றது. விஜய் தரப்புல விஜய்க்கு வேண்டிய தகவல் என்னென்னலாம் இருக்கும், அவர் என்னென்னலாம் பாசிட்டிவா பேசினாரோ, இந்த செல்ஃபி எடுத்த கதையில ஆரம்பிச்சு அவர் கண்ணீர் விட்ட கதையில ஆரம்பிச்சு இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க தரப்புல இருந்து வெளியில கசி விடுவாங்க இவர்களுக்கு வேண்டிய மீடியாக்கள் மூலமாக. எல்லாமே அப்படிதான் நடக்குங்க. எதுவும் வந்து அதாவது நெருப்பு இல்லாம புகை வராது. இப்போ தேமுதிக பேரம் பேசுதுன்றது உண்மை, 100% உண்மை, அதுல மாற்றம் இல்லை. பேரம் பேசலாம், அவங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கு, என்ன தப்பு இருக்கு பேரம் பேசுறதுல, பேசலாம். ஆனால் கட்சியை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்க பிரேமலதா சில நேரங்களில் வளைந்து கொடுத்தால் மட்டும்தான் கட்சியை காப்பாற்ற முடியும். அது என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு அவங்களுக்கு. இன்றைக்கு முடிவு செய்ய வேண்டும். அப்படி முடிவு செய்யலைன்னா அவங்க என்டிஏ கூட்டணியில இல்லைன்னு அர்த்தம். என்டிஏ கூட்டணியில இருந்தாங்கன்னா அதிமுக கூட்டணி, அதிமுக இருந்தாங்கன்னா சீட்டு என்னன்னு தெரியாது. ஏன்னா அப்படி இன்னைக்கு அவங்க ஓகே பண்ணா நாளைக்கு வந்து முதல்ல நம்ம பிரதமர் வருகிற மதுராந்தகம் கூட்டத்துல மேடை ஏறணும். இதெல்லாம் கண்டிஷன். என்ன நடக்கும்ன்றத ஈவினிங்குள்ள தெரிஞ்சிரும். நம்ம வேறொரு சந்தர்ப்பத்துல வேறொரு வீடியோல அதை நம்ம பார்க்கலாம். இது தேமுதிகவோட நிலை. அதனால ஏன் இதை நம்ம ஆரம்பிக்கும் போதே தேமுதிகவை பத்தி சொல்லிட்டோம்னா, நிறைய நண்பர்கள் தேமுதிக பத்தி பேச ஆரம்பிச்சாலே பயங்கரமா கீழே ஒரே கமெண்டா போட்டு அடிச்சு நவுத்துறீங்க. இப்ப உண்மையா சொல்லும் போது சில நேரங்கள் உங்களுக்கு குத்துதுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது ராஜா. ஓகே ரைட், அடுத்த நம்ம செய்திக்கு தாவிடலாம். இப்ப வந்து பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம். எதை சொல்றேன்னு புரியுதா உங்களுக்கு? டிடிவி தினகரன் இப்ப மறுபடியும் போய் என்டிஏ கூட்டணிக்குள்ள போய் சேர்ந்திருக்கார். பியூஷ் கோயல் கட்டி பிடிச்சி வரவேற்றெல்லாம் சேர்ந்தார் இல்லையா? கூட்டணிகள் கூட்டணின்னு நம்ம வந்து ஒரு வீடியோவே போட்டிருக்கிறோம். ஆக்சுவலா ஏன் வந்து அவர் போய் அங்க சேர்ந்தார் அப்படின்ற தகவல் இருக்குல்ல, அதுதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இப்போ வந்து டிடிவி தினகரனுக்கு போக்கிடம் வேற எங்கேயும் இல்லை. கடந்த முறை அவரு தனியா நின்னார், தேமுதிக அவரெல்லாம் ஒன்னா சேர்ந்து நின்னாங்க. ஆனால் அவர் டெபாசிட் கூட வாங்கல. ஓட்டுகளை பிரிச்சு அதிமுக வெற்றியை தடுத்தார். இது நடந்தது. திமுக ஆட்சிக்கு மிகப்பெரிய பலமாக அது அமைந்தது. இப்போ அவர் மீண்டும் அதிமுக, ஏற்கனவே என்டிஏல தான் இருந்தார், மறுபடியும் என்டிஏ விட்டுட்டு ஏன் வெளியே வந்தாருன்னா எனக்கு மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை, மரியாதை மதியாத தலைவாசல் மிதியாதே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன்னாரு. இப்ப என்ன சொல்றாரா, இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் நான நன்னயம் செய்து விடல்னு குறள் சொல்லிட்டு வள்ளுவர் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகிறாரு பாருங்க, இதுக்கெல்லாம் சொல்லிட்டு உள்ள போயிட்டார். ஏங்க நேத்து வரைக்கும் இப்ப எடப்பாடி கிட்டே இப்ப இந்த கூட்டணினாவே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் என்னதான் என்டிஏ கூட்டணியா இருந்தா கூட என்டிஏவோட தலைமையாக பார்க்கப்படுவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி தான். எடப்பாடி வீட்டுல தான் மீட்டிங் நடக்கும், எடப்பாடி அலுவலகத்துல தான் யாரு எல்லா கட்சி மற்ற கட்சி தலைவர்கள் போய் பேசணும். இதுதான் நடைமுறையில எல்லா இடங்களும் நடக்கிற விஷயம். மாநிலத்துல கூட்டணிக்கு யார் தலைவரா இருக்காரோ அவர்கிட்ட போய் நீங்க வந்து சிறு கட்சிகள் போகணும்ன்றது எழுதப்படாத விதி. இங்க பாஜக தலைவர்களை போய் சந்திக்கிறாரு டிடிவி, போய் பியூஷ் கோயலை போய் சந்திச்ச உடனே அங்க போய் சேர்ந்துடுறாரு. மீண்டும் வந்து வந்தேன் அரவணைத்தார் அப்படின்ற மாதிரி போயிட்டாரு. நான் பங்காளி சண்டை, எங்களுக்குள்ள நடக்குது பங்காளி சண்டை. ஏப்பா பங்காளி சண்டை தீரவே தீராது. நிஜமா நீங்க வந்து கிராமப்புறங்கள்ல பங்காளி சண்டையெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி பயங்கரமா இருக்கும். அது காலத்துக்கும் தீரா பகையா உள்ளுக்குள்ள இருக்கும். கட்டி புடிச்சுக்கிட்டா கூட ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அவங்களுக்குள்ள அந்த பகை வந்து இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி எடப்பாடிக்கும் டிடிவிக்கும் ஒத்து போகாதுன்றது எப்பவுமே உண்மைதான். இப்ப கூட பாஜகவோடு தான் போய் சேர்ந்திருக்காரு தவிர எடப்பாடி வந்திருக்காரு, எடப்பாடியை போய் நம்ம வந்து ஆனர் பண்ணணும், அவருக்கு ஒரு சால்வை பண்ணணும், அந்த கூட்டணிகளை வந்துட்டேன்னு சொல்லணும்னு டிடிவி செய்யல. எனிவே அது ஏதோ அவங்களுக்குள்ள பங்காளிக்குள்ள ஏதோ அடிச்சுக்கிறாங்க, ஏதோ பண்ணிக்கிறாங்க. ஆனால் டிடிவி மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வந்ததுக்கு என்ன காரணம்னா, ஏதோ கூட்டணி அரசியல் ஓட்டு கணக்கு ஒரு ஆணியம் கிடையாதுங்க. முழுக்க முழுக்க வழக்கு தான். பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வழக்கு வருகிறது. ஒரு சில வழக்குகள் அன்றைக்கு மீண்டும் சிபிஐயில் விசாரணைக்கு வருகிறது, தூசி தட்டப்படுகிறது. இந்த வழக்குகள்ல பிரதானமான குற்றவாளி யாருன்னா நம்ம டிடிவி. இரட்டை இலைக்கு 50 கோடி ரூபாய் கொடுப்பதாக சொல்லப்பட்ட லஞ்ச வழக்கு, அந்நிய செலாவணி வழக்கு, வெளிநாடுகள்ல வந்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான டாலர்களை வந்து பணமாக பெற்ற வழக்கு, இப்படின்னு ஏகப்பட்ட வழக்குகள் டிடிவி மேல இருக்கு. இந்த வழக்குகள் எல்லாம் அப்படியே கிடப்புல இருக்கு. தேவைப்பட்டா பிஜேபி தூசி தட்டும். எங்க ரெண்டு ஃபைல இருந்த இந்த ஃபைல் எங்க இருந்துச்சு, ஏன் அடியில போயிடுச்சு, தூக்கி மேல வை அப்படின்னா உடனே டக்குன்னு இவர் வந்து சரண்டர் ஆயிடுவார். இப்ப இவர் வந்ததனுடைய விளைவு, அங்கே தூசி தட்டப்பட்ட தகவல் இவர் தெரிஞ்ச உடனே நம்ம வெளியே நின்று கோதால இறங்கி சண்டை போட முடியாது, கூட்டணியில போய் நின்ட்டோம்னா மீண்டும் அந்த ஃபைலு அடிக்கட்டுக்கு போயிடும், இப்ப மேல்கட்டுக்கு வந்திருக்க ஃபைல் அடிக்கட்டுக்கு போயிடும், கிடப்புக்கு போயிடும். அப்படின்றதுனாலதான் 2ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வழக்கு வருவதனால் பயந்து கொண்டு இவர் இங்க போய் வந்து பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கிறார் டிடிவி தினகரன். இதுதான் வந்து வேற அரசியலோ அவங்க வந்து ஒரு பெரிய கொள்கையோ ஒரு ஆணியும் கிடையாது. எல்லாம் பூரா தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக, தன் மீதான வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக டிடிவி தஞ்சம் அடைந்திருக்கிறார் பாஜகவிடம். இதுதான் நிதர்சனமான உண்மை. அதனாலதான் எடப்பாடி மதிக்கவே இல்லை. ஏன்னா எடப்பாடிக்கு தெரியும், அவருக்கும் ஏற்கனவே வழக்குகள் இருக்குல்ல, அவரும் அந்த அடிப்படையில தானே வந்து பாஜகவிலேயே சரண்டர் ஆயிருக்காரு. ஏன் அங்க போய் வந்து காலில் விழுந்து கிடக்குறாருன்னா அதான் ரீசன். அவரும் கொஞ்சம் மிஞ்சி பேசினாருன்னா அவர் மீதும் வழக்குகள் வந்துடும். அதனால அவர் இப்போ அவருக்கு தெரியும், எங்க போனாலும் இது எங்க போக போகுது, விட்டு பார்ப்போம் கயிறு, ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம கையில் தானே இருக்கு, புடிச்சிக்கலான்ட்டு இப்போ மீண்டும் வந்து கூட்டு அந்த பட்டியல் அடைக்கப்பட்ட ஆடாக மாறிட்டார் எடப்பாடி. சாரி, நம்ம டிடிவி தினகரன். எடப்பாடி ஏற்கனவே அந்த பட்டிக்குள்ளதான் இருக்காரு. இப்ப அடுத்ததா ஒருத்தர், இதுக்கு முன்னாடியே ஒருத்தர் ஓடி போய் வந்து பொக்கே எல்லாம் கொடுத்தாருல்ல, இப்ப டெல்லி எடப்பாடி டெல்லி போறதுக்கு முன்னாடியே ஓடி போய் பொக்கே கொடுத்தது யாருன்னா நம்ம அன்புமணி. கூட்டணிக்குள்ள முன்னாடியே கூப்பிடுறதுக்கு முன்னாடியே போயிட்டாரு. போய் தான் இங்கதான் இருக்க எசமா என்கிட்ட எதுவும் பஞ்சாயத்து பண்ணிடாதீங்க. ஏன்னா அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அவர் மீதும் வழக்கு இருக்கு, பாட்டியாலா கோர்ட்ல அவர் மீது வழக்கு இருக்கு, லஞ்ச வழக்கு, கோடிக்கணக்கான ரூபாய் லஞ்ச வழக்கு. என்ன லஞ்ச வழக்கு அப்படின்னா, இவர் அமைச்சராக இருந்த காலகட்டம், அவர் எப்ப அமைச்சராக இருந்தாரு? அமைச்சராக இருந்து எத்தனையோ ஆண்டுகள் ஆயிடுச்சு. அப்படி அமைச்சராக இருந்த காலகட்டத்துல அவர் இந்த மருத்துவக் கல்லூரி, நாடு முழுக்க மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கிய வழக்குல பல கோடி ரூபாய், பல நூறு கோடி ரூபாய் கோடிகள்ல லஞ்சம் பெற்ற வழக்கு அவர் மீது இருக்கிறது. தலைக்கு மேல கத்தி ஒன்று தொங்கிட்டு இருக்கு. சிபிஐ வழக்கு இருக்கு, இடி வழக்கு இருக்கு, பாட்டியாலா கோர்ட்ல வழக்கு இருக்கு. இந்த வழக்குகள் எல்லாம் ஏற்கனவே அந்த கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கிற வழக்குகள் இப்போது வேகம் எடுத்திருக்கிறது. வேகம் எடுத்திருக்கிறதுன்றதுல நீங்க எப்படி வேணா யோசித்துக்கலாம். தேர்தல் வந்தா வேகம் எடுக்கும். இப்ப வேகம் எடுத்த வழக்கு மார்ச் மாதம் 16ஆம் தேதி மீண்டும் அது விசாரணைக்கு வருகிறது. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல எப்ப எலெக்ஷனு? ஏப்ரல் கடைசியில இருக்கும் அல்லது மே மாதத்துல இருக்கும். கரெக்டுங்களா? மார்ச் மாதம் 16ஆம் தேதி இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. விசாரணைக்கு வந்தா பிரதான குற்றவாளியே வந்து அன்புமணி தான். அவர் எங்க போனோம்? அப்ப டெல்லி பாட்டியாலா கோர்ட்ல போய் நிக்கணும். இப்ப நம்ம வந்து அங்க போவதிலிருந்து விலக்கு பெறுவதற்கு அந்த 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 வழக்கு விசாரணை மீண்டும் அப்படியே கிடப்பில் போடுவதற்கு ஒரே வழி, எங்க போய் சரண்டர் ஆனா சரியா வரும்னா அமித்ஷா காலில் போய் விழுந்தா சரியாயிடும். நேரா அமித்ஷா காலுக்கு போகாம இப்ப பூசாரியை பார்த்து தானே நீங்க கடவுளை பார்க்க முடியும். பூசாரி கிட்ட போயிட்டார். யாரு பூசாரினா அங்கிருந்து வந்த உத்தரவு போய் எடப்பாடியை மீட் பண்ணு, போய் எடப்பாடியை மீட் பண்ணிட்டார். இந்த இருவரும் டிடிவியும் அன்புமணியும் அதிமுக கூட்டணிக்குள் வந்ததனுடைய நோக்கம் இவர்கள் வந்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், ஆணி கிணிலாம் கிடையாது. இந்த ஒரு எண்ணம்லாம் இவங்களுக்கு கிடையாது. இவர்கள் தங்கள் மீதான வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக, தங்கள் எந்த வழக்கில் சிக்கி சிறைக்கு போவதை விரும்பாததுனால நமக்கு இருக்கிற ஒரே புகலிடம் நம்மளை இப்போ நம்ம அடைக்கப்பட பட்டி எது அப்படின்னா அது வந்து பாஜக என்கிற அந்த பட்டி, அதுக்குள்ளதான் இவங்க எல்லாம் அடைச்சி வச்சிருக்காங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. இதுல இருந்து ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து தேமுதிக மட்டும்தான்.
விஜயகாந்தினுடைய கட்சி மட்டும்தான் பாஜக பிடியில் சிக்காமல் ஆட்டம் காட்டிட்டு இருக்கு. ஆனால் அதற்கும் ஏதாவது ஒரு செக் வச்சு நிச்சயமாக தன் பக்கமாக இழுத்து விடுவார்கள் என்பதுதான் இப்ப கிடைக்கிற தகவல். என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருப்போம். மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்துல வேறொரு வீடியோல நான் சந்திக்கிறேன். 23ஆம் தேதி, அதாவது நாளைக்கு பிரதமர் வந்து மேடை ஏறும்போது மதுராந்தக கூட்டத்துல இன்னும் பல பேரை மேடையில் நீங்கள் பார்க்கலாம். அது வந்து அதற்கான அனைத்து ராஜதந்திரங்களையும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். என்ன நடக்குதுன்றதை பொறுமையா பார்ப்போம். மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்தை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.